ஊடகங்களுடைய வளர்ச்சி, மீடியாக்களினுடைய பல்வேறு பரிணாமம், குறிப்பாக இன்றைக்கு வாட்ஸ்அப் வரையும் வந்துவிட்ட இது போன்ற செய்தி பரவல்கள் ஒரு பக்கம் ஒழுக்கக்கேட்டை, தவறான அவதூறுகளை. முதல்ல இந்த ஷேர் பட்டன்ல கையே வைக்க கூடாது. எவனாவது அனுப்பிச்சான்னா அனுப்புறதெல்லாம் டெலீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப தேவையா ஏதாவது தெரிஞ்சா மட்டும்தான் ஷேர் பண்ணி வைக்கணும். சில பேர் ஷேர் பண்ணாம விட்டுருவானோன்னு அவன் அடிஷனலா அதையும் சேர்த்து அனுப்புவான். நீ பத்து பேர்த்துக்கு அனுப்புனீன்னா அல்லாஹ் தாலா உனக்குமா, நாம உடமை ஏதோ இலவசமா நன்மை வந்து அக்கௌண்ட்ல உழுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அக்கௌண்ட்ல நன்மை உழுகல, பாவம் உளுந்து உளுந்து கிடக்கு. நிறைய டெலிட் பட்டன் மட்டும்தான் அமுத்தணும் வாட்ஸ்அப்பினுடைய செய்திகளை பொறுத்தவரை. குர்ஆன் சொல்லுது, இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபையின் ஃபதபையனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலா. யாராவது ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை சொன்னால் செய்தியின் நம்பகத்தன்மை குறித்து தெரிந்து கொள்ளாமலேயே நீங்கள் கை வைத்து விட வேண்டாம். இது குர்ஆன் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. வாட்ஸ்அப் எல்லாம் வந்தா எப்படி அனுப்புவோன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். செய்தி உறுதி என்று தெரிவதற்கு முன்னால் அதை ஷேர் செய்ய வேண்டாம். சரி, அப்படி செஞ்சிட்டா என்ன ஆகும்? ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், கை சேதத்திற்குரியவனாக போய்விடுவாய், கை வைத்து விடாதே. இன்றைக்கு இணையதளங்களினுடைய பரவலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்ற இது போன்ற ஏராளமான குற்றங்கள், குறிப்பாக அதனுடைய குற்றங்களில் மிக அதிகமாக தமிழக மேடைகளில் பேசப்படுகின்ற, சமீப காலங்களில் வருத்தப்படுகின்ற வயது பிள்ளைகளினுடைய தடை தாண்டிய சில செயல்பாடுகள். தாய்மார்களை என்னவென்று சொல்லுவதுன்னு தெரியல. தாய்மார்கள் இருக்காங்களா? எல்கேஜியில இருந்து அந்த அப்பன் கையை பிடிச்சி உன்னை கூட்டிட்டு ஸ்கூல் ஸ்கூலா சுத்துறானே அந்த தகப்பன், சீட்டு வாங்குறதுக்கு அவன் பட்ட பாடு உனக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஸ்கூலா போனானே, உன்னை கொண்டு போய் காலையில விடுறதும் சாயந்தரம் கூட்டிட்டு வர்றதும் ஒரு வாட்ச்மேன் மாதிரி உன் தகப்பன் செயல்பட்டானா இல்லையா? உன்னை மேற்படிப்புக்கு ஸ்கூல்ல சேர்த்தனா, எல்லா இடத்துலையும் கொண்டு போனான், அத்தனை இடத்துலையும் புள்ள வரப்போகுது புள்ள வரப்போகுது, எங்கேயாவது நீ நின்றுவியோன்னு அவன் பட்ட கவலை. இப்படியே காலம் பூரா உனக்கு வாட்ச்மேன் வாழ பார்க்க வேலை பார்க்கறான். ஒரு பதினெட்டு வயசு வந்து உனக்கு இளரத்தம் சூடேறி பாலியல் சிந்தனைகள் தோன்றுகிற போது ஒரு தருதலையோடு அல்லது பரதேசியோடு பத்து நாள் பழகிவிட்டு நீ ஓட்டம் பிடிக்கிறாய் என்றால் உன்னை வேசி என்று சொல்லுவதில் தவறு உண்டா? இல்லை, இந்த வார்த்தை தவறு மாதிரி எனக்கு தெரியல. இவ்வளவு பெரிய பாரம்பரியம், எவ்வளவு பெரிய உறவு, எல்லாம் தூக்கி உதறிவிட்டு போகிறாள் என்றால் நிறைய கெட்ட வார்த்தைகள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் பொருந்தும். இது வேசித்தனம்.
எங்க இருக்கிறது? மாறி மாறி மீடியா காதல புனிதம் புனிதம்ங்கிறான். இல்ல, நல்ல குடும்பத்துக்கு அது ஒத்து வராது, நல்ல காரியத்துக்கு ஒத்து வராது. புனிதத்தை குலைக்கிற வேலை. எல்லா சினிமா படமும் காதலை வெற்றி பெற மாதிரி காட்டுறாங்கிறதுனால தயவு செய்து போவேணாம். நாங்க திரும்ப திரும்ப உலமாக்கல் எல்லா மேடையிலையும் சொல்றோம், சினிமா உலகத்துல ஒருத்தனையும் திருத்தாது. இதுல யாரு வேணாலும் கோவிச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, தெளிவா சொல்றோம், சினிமா எவனையும் திருத்தாது. ஆனா எவனை வேணாலும் கெடுக்கும், எவனை வேணாலும் கெடுக்கும். காட்டுங்க பார்க்கலாம் உலகத்துல எவனாவது ஒருத்தனை. நான் இந்த சினிமா பார்த்த உடனே என் பெற்றோர்களை எல்லாம் நான் நல்லா மரியாதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன், இந்த சினிமா பார்த்ததுல இருந்து நான் தண்ணி அடிக்கிறத விட்டுட்டேன் சொல்ல சொல்லுங்க எவனாவது. இல்ல, அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம். பொழுது போக்கி விட்டு வர வேண்டுமே தவிர எவனோடாவது போவதற்கு அல்ல. காதல் புனிதமானது அல்ல, அது கழிசடை, உயர்ந்த சமூகத்தவர்களுக்கு ஒத்து வராத வேலை. நீங்கள் வேண்டுமானால் இதை பிற்போக்குத்தனம் என்று சொல்லுங்கள், வேண்டுமானால் இதை ஃபண்டமெண்டலிஸ்ட் என்று சொல்லுங்கள். குறிப்பாக நான் இளைஞர் சமுதாயத்தை பேசுகிறேன், வாலிபர்களும் சரி யுவதிகளும் சரி. பொழுதுபோக்கை பொழுதுபோக்கு என்ற அளவிலே மாத்திரம் அதை தள்ளி வைக்க வேண்டுமே தவிர அதை தாண்டி நிறைய போறாங்களே, அதுக்குள்ள போய் முத்தி சினிமாவினால. நான் இளைஞர் சமுதாயம் சினிமான்னு சொல்லிட்டு வரும்போதே தாய்மார்கள் இருக்கிறனால சொல்றேன், நீங்க சினிமாலையும் கேட்டு போறீங்க, இந்த சீரியல்லையும் கேட்டு போறீங்க. அந்த பயலுகளும் உங்களை விடுற மாதிரி இல்லை. ஆமா, பெண்கள் கூட்டம் கம்மியா இருக்குன்னா நீங்களா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஏதோ அந்த முக்கியமான சீரியல் அன்னைக்கு நீ மாநாடு வச்சா எப்படி? மாநாட்டுக்கு ஒரு கால் வந்தா அவங்களுடைய அந்த இதை யாரு பாக்குறது? அந்த அரை மணி நேரம் எபிசோடு. ஏன்னா அல்ல நாளைக்கு முதல் கேள்வி கேட்பான், ஆயிஷாம்மா நீ கோலங்கள் பாத்தியா? யாரெல்லாம் பார்த்தேன், நீ நேரா சொர்க்கம் போ. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ஆயிருச்சு இல்லையா? நான் ஒரு செய்தி சொல்லணும், நம்ம இது எவ்வளவு பெரிய இழிச்சவாயத்தனங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு வார பத்திரிக்கை வார பத்திரிக்கை தமிழ்நாட்டில் இப்ப சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அதுல நிறைய தொலைக்காட்சி தொடர்களை தயாரிக்கிற அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. நான் அதையெல்லாம் பேர் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும், எல்லாம் பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா சொல்லாமே, ராதி காலாமா சித்தி அப்படின்னு எல்லாம் வருதில்ல. அதான் அந்த அம்மா பேட்டி என்ன தெரியுமா? எனது பிள்ளைகளை நான் தொடர்கள் பார்க்க அனுமதிப்பதில்லை. இது எவ்வளவு பெரிய வேலை பார்த்தீங்களா? நாம எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? சொந்தமா தன்னுடைய வீட்டுல இருக்கிற வயசுக்கு வந்த பிள்ளைக பிளஸ் டூ எழுதுற காரணத்தினாலும் உயர் படிப்புக்கு தயாராகி கொண்டிருப்பதாலும் எந்த தொடரையும் என் வீட்டுல நான் போடுறதில்லை. வந்தது பத்திரிகையில தெளிவான பேட்டி. ரேடான் இன்டர்நேஷனல் கம்பெனி வச்சுட்டு நாட்டுல உள்ளவங்களுக்கு பூரா சீரியலை போட்டு அத்தனை பேர்த்தையும் அழுகிற பொம்பளையாக்கி எந்த பொம்பளையும் இப்ப சிரிக்கிறதே இல்லை. ஆமா, பூரா அழுதுகிட்டே இருக்குதுவோ.
சீரியல்ல. என்னடான்னு கேட்டா, என் பிள்ளைகளை நான் பார்க்க அனுமதிக்க மாட்டேன்னா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்துல நாம உட்கார்ந்துருக்கோம் தெரியுமா? நான் சீரியலுக்குள்ள போனா வெளியே வர ரொம்ப நேரம் ஆகும், நான் விட்டுறேன். நான் வாலிபர்களை சொல்லுகிறேன், காதல் போன்ற இந்த வனப்பெல்லாம் கவர்ச்சி பளபளப்புகளே தவிர அற்புதமான வாழ்க்கைக்கு உதவாது. தைரியமாக சொல்லுகிறேன், வேண்டுமென்றால் காதலித்து செய்யுங்கள், கடைசி வரை அல்லாஹ் உங்களை நிம்மதியோடு வாழ வைக்க மாட்டான். இது சாபம்னு நீ நினைச்சாலும் சரி. ஒட்டுமொத்த குர்ஆனும் ஹதீஸும் இந்த ஊரும் பண்பாடும் பாரம்பரியமும் தயவு செய்து மார்க்கத்துக்கு கெட்ட பெயர் மாத்திரமல்ல, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஊருடைய பாரம்பரியத்திற்கு கெட்ட பெயர்களை ஏற்படுத்தி விடாதீர்கள்.